அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, மார்கழியின் கடைசி பஞ்சமி திதி. இந்த நாளில் வாராகி அன்னை வழிபாடு செய்வதால் கடன் தீர்வதற்கும் பல பிரச்சனைகள் சரி செய்வதற்கும் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். அதுவும் இந்த மார்கழி கடைசி பஞ்சமி திதியானது அதிசக்தி வாய்ந்த இந்த பஞ்சமி திதியில் வாராகியை நினைத்து எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதிலும் தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வழிபாடும் பரிகாரமும் நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்து நீக்கக்கூடியதாக அமையும் என்பதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வருடத்தின் கடைசி தேய்பிறை பஞ்சமி நாளை முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி வரை இருக்கிறது. அதாவது வருடத்தின் கடைசி நாளில் தொடங்கி புது வருடம் பிறக்கும் போது பஞ்சமி திதி இருக்கிறது. இது மிகவும் விசேஷமானதாக அமைந்திருக்கிறது. இந்த நாளில் நாம் செய்யும் இந்த கல் உப்பு பரிகாரமானது நம் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாக அமையும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை இரண்டு தினங்களில் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை செய்வதாக இருந்தால் இரவு ஏழு மணிக்கு மேல் நீங்க செய்யணும். அதுவே நீங்க திங்கட்கிழமை செய்வதாக இருந்தால் மதியம் இரண்டு மணிக்குள் நீங்கள் செய்து முடித்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்ய ஒரு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய காட்டன் துணி அல்லது வெள்ளை கலர் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணி, ஒரு சிறிய துண்டு இருந்தா கூட போதும். அந்த துணியானது புது துணியாக இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறிய கிண்ணம், இதற்கு கண்ணாடி, சில்வர் என எது வேண்டுமானாலும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் புதிதாக கல்லுப்பை வாங்கிக்கோங்க. இப்போது உங்க கைகளால் முதலில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுங்க. இந்த கல்லுப்பை கையில் வைத்து அழுத்தமாக பிடித்து கொண்டு உங்களுடைய கடன் பிரச்சனையாக இருந்தால் அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அதே மாதிரி மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதாவது எதிரிகளால் பாதிப்பு உள்ளவர்கள் அல்லது வேலை கிடைக்க வேண்டும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வேண்டிக் கொண்டு அந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர வேண்டும் என்று நீங்க வேண்டிக்கங்க. ஆனால் ஏதாவது ஒரு சங்கல்பத்தை மட்டும்தான் நீங்க வேண்டிக்கணும். வேண்டிட்டு அந்த கல்லுப்பு அந்த கிண்ணத்துல நீங்க போட்டு வச்சிருங்க. அதே போல் இன்னொரு கைப்புடி கல்லுப்பை எடுங்க. முதலில் வேண்டியதை அதே வேண்டுதலை இப்போது வேண்டுங்க. அதன் பிறகு அந்த கல்லுப்பை அந்த கிண்ணத்துல போட்டுடுங்க. மாதிரி மூணு தடவை நீங்க அந்த கல்லுப்பை வேண்டிட்டு நீங்க அந்த கிண்ணத்துல போட்டுருங்க.
அதன் பிறகு இந்த கல்லுப்பை நீங்க பூஜை அறைக்கு எடுத்துட்டு கொண்டு போய் வச்சிருங்க. பூஜை அறையில் கிண்ணத்தில் இருக்கும் கல்லுப்பை அதே போல் மூன்று முறை எடுத்து நீங்கள் வாங்கிய துணியில் போட்டு முடிச்சாக கட்டிக்கங்க. வாராகி அம்மன் படம் இருந்தால் அந்த படத்திற்கு கீழே வச்சுட்டு நீங்க விளக்கேத்தி அன்னைக்கான பூஜைகள் நீங்க செய்யலாம். அல்லது நீங்க பூஜையை முன்னாடியே முடித்து விட்டீர்கள்னா அதுக்கப்புறமும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த கல்லுப்பு வாராகி அன்னை பாதத்திலே ஒரு மூன்று நாட்கள் நீங்க வச்சிருங்க. இந்த முடிச்சு கட்டி வைத்த மூன்றாவது நாள் இதை கொண்டு சென்று நீங்கள் ஓடும் தண்ணீர்ல போற்றணும். அப்படி உங்களால போக முடியாத நேரத்துல வீட்டுல சிங்க்ல அந்த கல்லுப்பை போட்டு கரைச்சிருங்க. அந்த துணியை ஒரு கால் படாத இடத்துல போட்டுட்டு வந்துருங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். வாராகி அம்மனை நினைத்து இந்த பரிகாரம் செய்து வந்தால் வருடத்தின் கடைசி நாளில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வரக்கூடிய வருடத்தில் கடன் எல்லாம் அடைந்து நிம்மதியாக வாழ்க்கை வாழ வழி செய்யும் என்று நம்பப்படுகிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் வாராகி அம்மனை நினைத்து நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். இந்த பூஜையை நீங்க முக்கியமா ஞாயிற்றுக்கிழமையே வந்து செய்யற மாதிரி பாத்துக்கங்க. ஏனென்றால் முக்கியமாக இரவு நேரத்தில் வாராகி அன்னையோட சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம் இந்த பரிகாரங்கள் செய்து வாராகி அன்னையை நினைத்து வழிபாடு செய்யும் போது நமக்கு ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுப்பாள் வாராகி அன்னை. நாளில் வாராகி அன்னைக்கு முக்கியமாக ஐந்து விதமான கிழங்குகள் வைத்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்தால் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியவள் வாராகி அன்னை. மண்ணில் விளையக்கூடிய ஒரு ஐந்து வகையான கிழங்குகள் அன்னைக்கு இந்த நாளில் நெய்வேத்தியம் வைப்பது மிகுந்த பலன்களை அளிக்கும். அதுவும் இந்த பஞ்சமி திதியில் கல் உப்பு பரிகாரம் செய்து நம் கர்மாக்களை நீக்கக்கூடிய வழிபாடாகும். இந்த பஞ்சமி திதியில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவில் இருந்தா அந்த அம்மனுக்கு பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்து வரலாம். அல்லது புற்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அந்த புத்துக்கு பால் ஊற்றி வரலாம். ஏனென்றால் இந்த நாள் மிகவும் அதிசக்தி வாய்ந்த பஞ்சமி நாள். இந்த நாளில் நம் பால் அபிஷேகம் செய்யும் போது நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் படிப்படியாக நீங்கும். இந்த நாளில் வாராகி அன்னை கோவிலுக்கு சென்று அன்னையை வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்தால் அன்னைக்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய புடவை வாங்கி சாற்றினால் செல்வ வளத்தை வாரி கொடுப்பாள் வாராகி அன்னை. காட்டன் புடவை அல்லது பட்டு மாதிரி இருக்கிற புடவை வாங்கி அன்னைக்கு செலுத்த வேண்டும். இந்த நாள்ல நீங்க அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கலாம். இரண்டு இளநீர் வாங்கி அன்னைக்கு கொடுத்து வழிபாடு செய்து வரலாம். இளநீர் கொடுக்கும்போது அதில் சில சூட்சம ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது. ஒரு சிலர் வீட்டுல நிறைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். முன்னோர்கள் சாபம், பித்ருக்கள் சாபம், கன்னி பெண்களின் சாபம், இந்த மாதிரி இருக்கும்போது இளநீர் வாங்கி அன்னைக்கு இந்த நாள்ல நம்ம கொடுத்து வர வேண்டும். அது முக்கியமாக நீங்க பாத்துக்கங்க. உங்களால வாங்கி கோவில்ல கொண்டு போய் கொடுக்க முடியாதவர்கள் இளநீர் ஒன்று வாங்கி நீங்க அன்னைக்கு வீட்டுல வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். ஆனால் அந்த இளநீரை நீங்க பிரசாதமாக குடிக்க கூடாது. அடுத்த நாள் அந்த இளநீரை எடுத்து ஏதாவது பக்கத்துல மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்துல நீங்க ஊத்திரலாம். அங்கேயே அந்த இளநீரையும் நீங்க போட்டு வந்துருங்க. இது மிகவும் முக்கியமாக ரகசியமான ஒரு வழிபாட்டு முறை. வாராகி அன்னைக்கு முக்கியமாக இந்த நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் மருதாணி தீபம். மருதாணி லக்ஷ்மிக்கு உகந்தது. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கும் மருதாணி இலை மிகவும் உகந்தது. ஒரு தாம்பாளத்தட்டில் ஒரு கைப்பிடி மருதாணி இலைகளை பரப்பி வைத்து அதன் மேல் ஐந்து முக அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வாராகி அம்மனை மனதார வேண்டி உங்கள் வேண்டுதலை நினைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். மாதம் மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதியில் மருதாணி விளக்கு ஏற்றி வர நீங்கள் இனிமேல் நடக்கவே நடக்காது என்று நினைக்கும் காரியங்கள் கூட நடத்தி கொடுப்பாள் வாராகி அன்னை. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த புத்தாண்டில் வாராகி அன்னையை வழிபாடு செய்து இந்த புத்தாண்டை வரவேற்போம். என்று அனைவரும் நலம் பெறுவோம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.